இந்த வீடியோ லெஸ் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஸ்டட் கலெக்ஷன்ஸ்க்கான வீடியோ தான். இப்போ ஃபெஸ்டிவல் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஜிமிக்கி வாங்கணும், ஸ்டட் வாங்கணுன்ற ஐடியாவில் இருப்போம். ஸோ இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற பேட்டர்ன் தான். ஸோ இது வந்து விசிறி தோடு இல்லை பதக்க ஸ்டைலில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்டில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு காது போடும்போது ரொம்பவே நரப்பான ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங்ஸ் வச்சு எனாமல் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ கீழே வந்து பால்ஸ் டைப் வந்து வந்திருக்கும். இதுலேயே வந்து லேயரில் பால்ஸ் வர மாதிரி, ஸோ கண்டினியூஸாக Chain டைப்பில் பால்ஸ் வர மாதிரி இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனாமலே இல்லாமல் உங்களுக்கு கட்டிங்லேயே ரெஃப்ளெக்ஷன் வர மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த விசிறி டைப்பில் நிறைய அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன், ஸோ சயோனி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸாக இருக்கும். எந்த எனாமலோ ஸ்டோன் ஒர்க்கோ இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டிங்லேயே உங்களுக்கு ரெஃப்ளெக்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்பெஷலாக இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கிராம் சம்திங் தான் வருது. டிராப்பிங்கில் ரொம்பவே ஃபேன்சியான ஐட்டமாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இப்போ நம்ம தங்கமயில அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் நம்ம எல்லாரோட ஃபேவரேட்னே சொல்லலாம், ஜிமிக்கி கலெக்ஷன். ஸோ ஜிமிக்கி வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஜிமிக்கி வந்து ஆல் டைம் ஃபேவரேட், எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நமக்கு ஆப்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம தங்கமயில டபுள் சைட் ஃபினிஷிங்லேயே ரொம்பவே ட்ரெடிஷ்னலான லுக்கில் ஃபேன்சியான லுக்லேயே ஜிமிக்கி கலெக்ஷன் நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி உருவம் பதிச்ச மாதிரியுமே ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதோட வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிராமில் 4 கிராம்ல இருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்வையான கலெக்ஷன்ஸாக. ஸோ நமக்கு ட்ரெடிஷ்னலாக இல்லாமல் ரொம்பவே ஃபேன்சியாக ஸ்டெட் கலெக்ஷன் வேணும்னாலும் நம்ம thangamayil அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கேஸ்டிங்லாம் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் வரும், காதை ஒட்டி வர மாதிரி பேட்டர்ன்ஸ். இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இப்போ நம்ம thangamayil ரெடியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா Chain கேஸ்டிங் டைப். இது வந்து ரெகுலராக நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரு மாடல் தான். உங்களுக்கு டிராப்பிங்ஸ் வந்து பால் டைப்பில் வரும். கேஸ்டிங்கில் இருக்கனால உங்களுக்கு லைஃப்மே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட வெயிட்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேன்சியில் ட்ரெடிஷ்னலில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம தங்கமயிலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேவரேட்டான ஸ்டெட் கலெக்ஷன்ஸை நம்ம தங்கமயிலில் சூஸ் பண்ணுங்கள். வர செப்டம்பர் 22ஆம் தேதி நம்ம தங்கமயிலோட எல்லா ஷோரூம்லையுமே இப்போ நீங்கள் பார்த்த மாதிரியே நிறைய கலெக்ஷன்ஸோட ஜிமிக்கி கம்மல் ஃபெஸ்ட் நடக்க போகுது. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் பீரியட்ல உங்களோட ஃபேவரேட்டான ஜிமிக்கி கம்மலை நம்ம தங்கமயில சூஸ் பண்ணுங்க, பெஸ்ட்டான ஆஃபர்ஸோட. ஸோ வாங்க வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸோட காத்துட்ருக்கோம். தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.